ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் முத்து பச்சாரா முத்துப்பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. மோடி மாற்றப்பட வாய்ப்புள்ளதா? யார்? நம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அடுத்த பிரதமர் யார்? இந்த ஒரு கொஸ்டின் மார்க் தான் இப்போலாம் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த இந்த கேள்விக்கான விடையை வந்து நம்ம யார் சொல்கிறான்னு பார்த்தோன்னா மோகன் பகவத். யார் அந்த மோகன் பகவத்? ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எழுபத்தைந்து வயதுடையவர்கள் அரசியலிருந்து ஓய்வு பெறலாம்னு சொல்லிட்டு ஒரு சூசகமாக ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு. அதுதான் இப்போ பேசு பொருளாகிட்டு இருக்கு. இதனால் ஏன்னா மோடி அவர்களுக்கு செப்டம்பர் பதினாலுன்னு நினைக்கிறேன், அந்த பெரியார் பிறந்த நாள் இவர் பிறந்த நாள் ஒன்று தான். அப்போ வரப்போ இவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு முடியுது. அரசியலேருந்து எழுபத்தஞ்சு வயசு போகணுன்றது வந்து பாஜகவுடைய கட்சி கொள்கை. அர எந்த பதவியில் கூட அவங்க ஒதுக்கணும். அத்துவானி அவங்க காலி பண்ண மாதிரி, அத்துவானி அரசியலேருந்து காலி பண்ண மாதிரி ஒரு திட்டத்தை வந்து இவங்க கொண்டு வந்ததுனால மோடியை தூக்கிட்டு அமித்ஷா போட போகிறாங்களா, அமித்ஷாவுக்கு பதிலாக நம்ம யோகி ஆதித்யநாத் வர போகிறாருன்னு அந்த ஒரு கேள்வி தான் எழுந்துட்டு இருக்குது. ஸோ இதனால் இப்போ இந்திய அரசியல் வந்து மோடி அவர்கள் மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறான்னு அந்த ஒரு கேள்வியும் போயிட்டு இருக்குது. இதற்கான விடையை நம்ம வந்து பார்க்கணும்னா, ஏன்னா ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டால் பாஜக எங்க பாஜக கட்சி தலைமையே வந்து அவங்க கட்டுப்பாட்டுலாம் இருக்குது. ஸோ அப்பேர் பண்ணது ஆர்எஸ்எஸ் உடைய இந்த பேச்ச போட்டியால் மோடி மாற்றுவாரா பட வாய்ப்பு இருக்கான்னு அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கான விடை விரைவில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் தான் கிடைக்குன்றாங்க. மோடி மறுபடியும் தன் பதவியில் இருப்பாரா மாட்டாரான்றதையும் நம்ம அப்போ தான் பார்த்தாகணும். ஏன்னா நேருடைய ரெக்கார்டை உடைக்கிறது தான் மோடி வந்து வச்சுருக்காங்கன்னு தெரியும். எப்படி நிர்மலா சீதாராமன் இந்திய அமைச்சரை வச்சு நம்ம சிதம்பரம் அவர்களுடைய அதிக வா அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்து இதை உடைச்சாங்களோ அது மாதிரி மோடி அவர்களை வச்சு உடைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான விடை கூடிய விரைவில் தான் வரும். என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்துட்டாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.